திருமூலரின் திருமந்திரம் அறுபத்தி ரெண்டு. நந்தி பெற்றனன் நவ ஆகமம். சிவமாம் பரத்தினில் சக்தி சதாசிவம் உவமா மகேசர் ருத்ரர் தேவர் தவமால் பிரமீசர் தம்மில் தாம் பெற்ற நவ ஆகமம் எங்கள் நந்தி பெற்றானே. சிவம் என்னும் மேலான பரம்பொருள் இடமிருந்து சக்தியும் சக்தியிடமிருந்து சதாசிவமும் சதாசி சிவத்திடமிருந்து ருத்ரன் முதலான தேவர்களும் தவமுடைய திருமாலும் பிரம்மதேவனும் ஆகிய இவர்கள் பெற்ற ஆகமங்கள் ஒன்பதாகும். இந்த ஆகமங்கள் அனைத்தையும் எம் குருவாகிய நந்தி பெற்றான். Nandi was blessed the nine Agamas. Shiva, who is the most supreme, gave the nine Agamas to Shakti. Shakti gave these to Sadashiva, the incomparable Maheshwara, and from Maheshwara to Rudra, Mal, Ayan, and all the eternal Devas. All the nine Agamas were absorbed by my Guru Nandi. ஒன்பது ஆகமங்களாவன. பெற்றனல் ஆகமம் காரணம் காமிகம் உற்றனல் வீரம் உயர்ச்சித்தம் வாதுளம் மற்ற அவ்வியாமனமாகும் காலோத்திரம் துற்றனல் சுப்ரம் சொல்லும் மகுடமே. நந்தி பெற்ற நவ ஆகமங்களாவன காரணம் காமிகம் வீரம் சித்தம் வாதுளம் வியாமனம் காலோத்திரம் சுப்ரம் மகுடம் என்னும் ஒன்பதாம். The nine Agamas. The nine Agamic treatises are Karanam, Kamikam, Veeram, Chittam, Vatulam, Vyamanam, Kalottaram, Subram, Makutam. திருமூலரின் திருமந்திரம் அறுபத்தி நான்கு. நீர்மேல் எழுத்து. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணிலி கோடி தொகுத்திடும் ஆயினும் அண்ணல் அறைந்த அறிவு அறியாவிடின் எண்ணிலி கோடியும் நீர்மேல் எழுத்தே. பரம்பொருளாகிய சிவனருளால் சொல்லப்பட்ட சிவாகமங்கள் பல கோடியாக உள்ளன. என்றாலும் பெருமானால் அருளப்பட்ட அந்த சிவா சிவ ஆகமங்களின் உண்மை பொருள் அறியாமல் அதனை ஓதுதலும் உணர்தலும் இயலாத ஒன்றாகும். இறைவன் அருளிய ஆகமங்களின் உண்மை பொருள் அறியாதவர்க்கு நீர் மேல் எழுதிய எழுத்து ஒரு பயனும் தரமாட்டா.
Writing on water. Countless be the Shivagamas ordained by Shiva. Pointless be the Agamas though when not understood in full. As pointless it is to try writing on the water, so it be to chant them without taking on the nectarian wisdom. Thirumoolar அளித்த thirumanthiram அறுபத்தி ஐந்து. தமிழோடு ஆரியம் தந்த தயாபரன். மாரியும் கோடையும் வார்பனி தூங்கி நின்று ஏரியும் நின்றங்கு இளைக்கின்ற காலத்து ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகை யார்க்கும் கருணை செய்தானே. மழைக்காலம் கோடைக்காலம் மிகுந்த பனி பெய்யும் குளிர்காலம் எல்லாம் அடங்கி ஒடுங்கி நிலப்பரப்பெல்லாம் நீரால் சூழப்பட்டிருக்கும் ஊழி முடியும் காலத்தில் வடமொழி தென்மொழி வேதங்களை சிவபெருமான் உமாதேவிக்கு உபதேசித்து அருள் செய்தான். உலகம் முடிவுற்று தோன்றும் புது உயிர்கள் தாய் வழியே தன்னறிவு பெறுதல் போல உலகத்துக்கெல்லாம் தாயான உமாதேவியிடமிருந்து உயிர்கள் மீண்டும் அவ்வேதப் பொருள் உணர அவற்றை இறைவன் உமையவளுக்கு உபதேசிக்க உளங்கொண்டு அருளினான். Rain and sunshine with its dew dripping its last drops, the lustrous lake losing its ripple, Sanskrit and Tamil flowing from his sweet lips, he showered the Vedas to Uma and all. திருமூலரின் திருமந்திர பாடல் எண் அறுபத்தி ஆறு. அவன் அருளாலே அவனை அறிக. அவிழ்கின்றவாறும் அது கட்டுமாறும் சிமிழ்தலைப் பட்டுயிர் போகின்றவாறும் தமிழ்ச்சொல் வடசொல் எனும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலும் ஆமே. உயிர்கள் பந்தபாசப் பிடிப்பில் இருந்து விடுபடுகிற முறையும் அந்த உயிர்கள் அந்த பாசத் தளைகளில் சிக்கிக் கொள்கிற விதமும் உடல் கூட்டுக்குள் புகுந்த உயிர் அதை விட்டு பறந்து போகின்ற தன்மையும் ஆகிய இவை அனைத்தையும் அறிய தமிழ் வடமொழி என்னும் இவ்விரண்டையும் அறியச் செய்த பரம்பொருள் அருளைப் பெற அவனை உணர ஆகம அறிவு மட்டும் போதாது, அவனை உணர்ந்து பக்தி செய்யும் மனம் வேண்டும். The way the beings liberate themselves from bondage, the way the beings get entrapped in these holes, the way the embedded life force escapes the outer shell. Alas, these may not be appreciated with textbook knowledge, but the nectarian sweetness of Shiva be enjoyed with true bhakti.